நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று இந்த வருடத்திலே நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளின் தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு சிறு தலைப்பு, நீ உன் வாழ்வின் கடைசி நிமிடம் வரைக்கும் ஆண்டவரால் ஆதரிக்கப்பட வேண்டுமானால் அவரை ஏறிட்டு பார்த்து செபிக்க ஓரிடத்தை தெரிந்தெடு. அது கர்த்தருடைய சமூகமாயிருக்குமானால் அது ஆசீர்வாதமான ஒரு அனுபவம். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ராயேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் இஸ்ராயேல் ஜனங்களுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் கூறுகின்றார். பிறப்பு முதல் முதுமை வரை தன் மகனை தாங்கி சுமந்து, அல்லது தம்முடைய மக்களை தாங்கி சுமந்து பாதுகாப்பவர் தேவன் என்பதை இந்த பகுதி வலியுறுத்துகிறது. தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் தாங்கி நரைமுடி வரும் வரை சுமந்து காப்பாற்றுவதாக உறுதியளிக்கும் தேவனின் நித்திய பராமரிப்பு மற்றும் அன்பை குறிக்கும் வாக்குத்தத்த பகுதி இதுவாகும். தேவன் உருவாக்கியவர் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் பராமரிக்கும் அன்பு தந்தை என்பதையும் மனிதர்களின் பலவீனமான காலத்திலும் தாங்கி பிடிப்பவர் என்பதையும் உணர்த்துகிறது. இஸ்ராயேல் ஜனத்தில் மீதியான மக்களை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி இவ்வாறு கூறுகின்றார். ஆண்டவராய் நம்முடைய தேவன், பரலோகத்தின் தேவன், ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வதித்து ஜனம் பெருத்த ஜனமாக அவங்களை மாற்றினார். ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி வந்தார், பராமரித்தார். வாக்குத்தத்தத்தின் மகனாகிய ஈசாக்கை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஈசாக்கின் வழியாக யாக்கோபின் சந்ததியாரை தேவன் உருவாக்கினார். யோசேப்பு எகிப்திலே கொண்டு போகப்பட்டது நிமித்தமாகவும் யாக்கோபின் குடும்பத்தார் இருந்த பகுதிகளிலே பஞ்சம் அதிகமாய் இருந்தது நிமித்தமாகவும் இஸ்ராயேல் மக்களை, யாக்கோபின் குடும்பத்தாரை யோசேப்பு இருந்த எகிப்தின் தேசத்துக்கே பராமரிப்புக்காக தேவன் அனுப்பினார். அங்கிருந்து ஏறக்குறைய அவர்கள் ஜனம் பெருத்த மக்களாக மாறிப்போய் 430 வருடங்கள் தாண்டி தேவன் அவர்களை மோசேயின் மூலமாக பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நடத்தி வந்தார். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லு. அதாவது அவர்களை கானான் தேசத்திலே, இஸ்ராயேல் தேசத்திலே கொண்டு வந்து அவர்கள் அந்த தேசத்தை கட்டி ஆளும்படியாகவும் வலிமையான ஒரு சந்ததிகளாய் மாறும்படியாகவும் சுற்றிலும் இருக்கிற தேசங்களினுடைய பயமுறுத்தல்களுக்கு அடிமைப்பட்டு போகாதபடிக்கு எதிர்த்து நின்று தங்களுடைய தேவனை சார்ந்து நின்று தங்களை பெரிய ஜனம் என்று நிலைநிறுத்தி கொள்ளும்படியான அந்த பாக்கியம் உண்டாவது வரையிலும் தேவன் அவர்களை வழிநடத்தி வந்தார். அவர்களுக்கு போதித்தார், அவர்களுக்கு உதவி செய்தார், நன்மை செய்தார், அவர்களுக்கு வழிகாட்டினார், ஒளியூட்டினார், அவர்களுக்கு ஏராளமான நன்மைகளை ஆண்டவர் செய்து வந்தார். 44ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கினவர் என்று சொல்லுகிறார். அதே 21ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், யாக்கோபே இஸ்ராயேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ராயேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தைப் போலவும் அகற்றி விட்டேன் என்று ஆண்டவர் சொல்ல. 24ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். இப்படி ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை அவர் ஏந்தி சுமந்து பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி கானான் தேசத்துல, இஸ்ராயேல் தேசத்துல அவர்களை நிலைநிறுத்தினார். ஆகையினால அவர் சொல்லுகிறார், யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ராயேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தை இவர்கள் தரிசித்து அன்றாடம் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஏறெடுத்து பார்த்து ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடப்பார்கள் என்றால் ஆண்டவர் அவர்களுக்கு மறுபடியும் அதே காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். என்ன செய்வேன் என்று சொல்லுகிறார்? அதே 4ஆம் வசனத்துல 46:4 வாசிக்கிறோம்.
இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். நீங்க இப்படி செய்வீங்கன்னா, என்னை தேடுவீர்களானால், என்னை நாடி வருவீர்களானால், என்னை ஏறெடுத்து பார்த்து வேண்டுதல் செய்வீர்கள் என்றால், என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்கள் என்றால், நான் உங்களுக்கு இந்த காரியத்தை செய்வேன். இதனை நான் வேறு ரெண்டு வசனங்களில் கூட நம்ம வாசிக்க முடியும். ஏசாயா 27:3 நான் வாசிக்கும் பொழுது இப்படி சொல்லு, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன்னு சொல்றார். இப்ப நாம் தேடினால், இஸ்ராயேலிட்ட பார்த்து சொல், நீங்க அவரை தேடினால் அவர் உங்களை பராமரிப்பதற்கு போதுமானவராய் இருக்கிறார். 49ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்கள்ல ஏசாயா என்ன சொல்லுகிறார் பார்ப்போம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று ஆண்டவர் அழகாக அவர்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் என்னை தேட வேண்டும். என்னை தேடுவீர்களானால் நீங்கள் காண்பீர்கள், கண்டடைவீர்கள். நீங்கள் கண்டடைவதனாலே என்னுடைய பராமரிப்பு, என்னுடைய ஏந்துதல், என்னுடைய சுமத்தல், என்னுடைய தப்புவிப்பதலை எல்லாம் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய ஜனமே, இப்படி சொல்லிட்டு இந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொல்லுகிறார், அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். சத்தமிட்டு அவர்கள் கூப்பிட வேண்டும், அடக்கி கொள்ளக்கூடாது. கைகளை விரித்து கூப்பிட வேண்டும், இதயத்தை திறந்து கூப்பிட வேண்டும். இஸ்ராயேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்குறுதியின் பிரகாரம் கர்த்தர் நம்மை ஏந்தி சுமந்து பாதுகாத்து பராமரித்து அன்றாடம் வழிநடத்த வேண்டுமென்றால் நாமும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை அன்றாடம் தேடுகிற மக்களாக, அவர் சமூகத்தை நாடி தேடுகிற யாக்கோபு என்னும் சந்ததிகளாக நாம் மாறுவோம் என்றால், தேவனை நோக்கி ஏறெடுத்து பார்த்து கூப்பிடுகிறவர்களாய் இருப்போம் என்றால், அவர் நம்மேல் இரக்கம் வைத்து நம்மேல் தயவு வைத்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருப்பார். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட காலத்துல கர்த்தர் உங்களுக்கு எவ்வளவு நல்லவராயிருந்தார்.
இப்பொழுதும் அதே போல கர்த்தர் உங்களுக்கு நல்லவராய் இருக்கிறாரா? உங்களை வழி நடத்துகிறாரா? உங்களை ஏந்துகிறாரா? உனக்கு வரக்கூடிய கஷ்டத்தின் மத்தியிலும் நஷ்டத்தின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் உன்னை ஏந்துகிறதை நீ உணர்ந்தாயா? உன்னை தப்பு வைக்கிறதை நீ உணர்ந்தாயா? உன்னை பராமரிக்கிறதை நீ உணர்ந்தாயா? உன்னை காப்பாற்றுவதை நீ உணர்ந்தாயா? உன்னை செழிப்பின் பாதையிலே நடத்துவதை நீ உணர்ந்தாயா? ஜெபம் பண்ணுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை ஏந்தி சுமந்து தப்புவித்து பராமரிக்கிற பரலோக தேவன் நீர். ஆண்டவரே, நாங்கள் விழுந்தாலும் எங்களை கீழே விழுந்து அடிபடாதபடிக்கு தாங்கி சுமக்கின்ற தேவனாயிருக்கிறீர். எங்களை ஏந்துகிறவராயிருக்கிறீர். இக்கட்டான நேரத்துல நாங்கள் நொடிந்து போகிற நேரங்களில் உம்முடைய பராமரிப்பு எங்களோடு இருக்கிறது. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிற மக்களாக, உம்மை நோக்கி ஏறெடுத்து பார்த்து ஜெபிக்கிறவர்களாக எங்களுக்கு அந்த வாஞ்சியை தந்து ஆண்டவர் எப்பொழுதும் உம்மை தேடுகிற மக்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.